இந்த காவிரி டெல்டா மாவட்டங்களில் தூர்வாரக்கூடிய பணிகளானது மொத்தமுள்ள பணிகளில் 82 விழுக்காடு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார்.
டெல்டா பகுதிகளில் உள்ள 10 மாவட்டங்களில் 80 கோடி ரூபாய் செலவில் 4964 கிலோமீட்டர் நீளமுள்ள கால்வாய்களை தூர்வாரும் சிறப்பு பணிகளை மேற்கொள்வதற்கான ஒப்புதலை இந்த அரசு அளித்துள்ளது.
இந்த ஆண்டு 12 மாவட்டங்களில் தூர்வாருவதற்காக 90 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள்.
2 நாளா கொட்டி தீக்கிற மழையில ஃபுல்லா எல்லாமே தண்ணிக்குள்ள மூழ்கி அப்படியே நிக்குது. எங்களுக்கு வடிகால்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாதாள வாய்க்கால்னு சொல்லுவாங்க. ஆலடி கும்பலையில ஸ்டார்ட் ஆகி பாலாமுத்தி காட்டாறுல போய் முடியும் அந்த வடிகால். அதை தூர் வாராததுனால ஃபுல்லா கோரப்புல்லு இருக்கிறதுனால இந்த தண்ணி பூரா மூழ்கி அப்படியே விவசாயம் ஃபுல்லா தம்பிச்சு நிக்குது.
இந்த ஆலடி கும்பலை கிராமத்தில் உள்ள பாத்தாள வாய்க்கால் வந்து வாய்க்கால் சுத்தம் பண்ணி கொடுக்காதனால் 100 ஏக்கர் நிலத்துக்கு மேல தண்ணியில மூழ்கி நிக்கி.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே,
நாகை அருகே திருப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில்,
வேதாரண்யம் அருகே மழைநீர் வடிய வழியின்றி தற்போது சுமார் 100 ஏக்கர் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியிருப்பதால் விவசாயிகள் கவலை அடைந்திருக்கிறார்கள்.
இந்த பாதிக்கப்பட்ட மழையின் காரணமாக தெளிச்சு 15 நாளா இருக்குது. தெளிச்ச நாள்ல இருந்து தண்ணிக்குள்ளதான் இருக்குது பயிர். அந்த தண்ணியை வடி வைக்கிறதுக்கு வடிவாய்க்கால் சுத்தமா இல்ல.
ஏக்கருக்கு 30,000 ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கோம். கடந்த 2 நாள்ல பேஞ்ச மழையில பயிரெல்லாம் அழுகி இன்னும் 2 நாள்ல சுத்தமா நட்ட இடமே தெரியாம போயிடும் போல இருக்கு.